நான் வந்து ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய தக்காளி நீட்டு வகையில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாமா. அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், கூடவே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடி அஞ்சு விசில் விட்டால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே எண்ணெய் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும், அது வரலும் வதக்கிடுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கட் பண்ணாமல் முழு மிளகா சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மட்டனில் வேக வச்சு வச்சுருக்கோம். புதினா சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டால் போதுமா, ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம குக்கரில் மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த தண்ணி வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்கம்மா. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மட்டனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இதில் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம இந்த கிளாஸில் தான் அரிசி சேர்க்க போகிறோம். தண்ணியும் அந்த கிளாஸில் தான் சேர்க்க போகிறோம். நம்ம மூணு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு நாலரை கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். அதில் ரெண்டு கப்பு நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்கம்மா. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ நான் மூணு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியமான தீயில வச்சுடுங்கம்மா. நடுவில் எடுத்து கிளறி விடுங்க. ரைஸ் வந்து நல்லா குழையாத உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மட்டன் பிரியாணி ரெடி.